Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆனி மாதம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான கிரக நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது, மெயினாக சூரியன் வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் வந்து ஆனி மாதம் நம்ம சொல்லுவோம். இந்த சூரியன் மிதுனத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு, தனுசு ராசிக்கு வந்து அவர் வந்து ஒம்பது கூடியவர், ஒம்போதுல ஒம்பது கூடியவர் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியே பார்க்குற ஒரு அமைப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஐந்து ஆல்ரெடி ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து கேதுவோடு சேர்ந்து நல்ல நிலையில் இருக்கிறாரு. இப்போ பாக்யாதிபதி சூரியனும் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்த்து வ வலுப்படுத்துகிறார். வலுப்படுத்துகிறார் மீன்ஸ் என்னென்னா, நீங்கள் செய்கிற பாவ புண்ணியங்கள் அப்படின்றது தான் ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு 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 நாள் எடுத்துக்கிறீங்க, ஒரு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா, இல்லை நைட்டில் கூட சொல்கிறேன், ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குன்னா அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களால் எத்தனை உயிர்கள் வந்து நல்லா இருக்குது, உங்களால் எத்தனை உயிர்கள் வந்து கஷ்டப்படுது, இவ்வளோ தான். ஓகேங்களா? இதை வச்சு தான் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் அப்படின்றது அமையும். எப்பயுமே உங்களுடைய ராசி, உங்களோட உங்கள் லக்னம், இது ரெண்டுமே வந்து உங்களை தான் குறிக்கும். உங்கள் ராசியை வந்து உங்கள் உடம்பு வந்து உங்கள் ராசியை குறிக்கும். உங்கள் ராசிக்கும் உங்கள் உடம்புக்கும் ஒரு ஒரு சம்பந்தம் உண்டு, எப்போவுமே உண்டு. அதே மாதிரி உங்கள் ஆன்மாக்கும் உங்கள் லக்னத்துக்கும் சம்பந்தம் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக சொல்லணுன்னா, இது வந்து உங்களுக்கு வந்து உங்களை தான் குறிக்குது. உங்கள் லக்னமும் சரி உங்கள் ராசியும் சரி உங்களை தான் குறிக்குது. உங்களை குறிக்கக்கூடிய லக்னம் மற்றும் ராசி, இதுக்கு ஐந்தாம் இடம் அப்படின்றதும் ஒன்பதாம் இடம் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் செய்கிற நன்மைகள் மற்றும் தீமைகள், எத்தனை உயிரை சந்தோஷப்படுத்துகிறீங்க, எத்தனை உயிரை காயப்படுத்துகிறீங்க, இதை பொறுத்து தான் அமையும் இந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தோட அருள், ப்ளஸ் வந்து நீங்கள் செய்த தான தர்மங்கள், அதே மாதிரி இறைவனுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு, இது எல்லாத்தையுமே குறிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் நல்லா இருந்துட்டாவே, அதாவது நல்லா இருக்கிறதுனா எப்படி, அந்த ஐந்து ஒன்பது கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களை, அதாவது உங்களை உங்களை மீன்ஸ் என்ன, லக்னம் மற்றும் ராசியை வந்து தொடர்பு கொள்வது அப்படின்றது தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கிரகநிலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மற்றும் ஒன்பது கூடையவர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது. அதாவது அவங்க அவங்களுக்குள்ள ப பரிவர்த்தனை இல்லை உங்களோட சம்பந்தம் இதெல்லாம் வந்து வரும்போது உங்களுக்கு நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும். அதாவது ஐந்து மற்றும் ஒன்பது கூடையவர்கள் நன்றாக இருக்கும்போது, இல்லைன்னா நான் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் நன்றாக இருக்கிற நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள் என்று அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கிரகநிலை இந்த ஆனி மாதம் உங்களுக்கு வந்திருக்கிறது. அது எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் கேதுவுடன் சேர்ந்த ஒரு அமைப்பு, ப்ளஸ் ஒன்பதாம் அதிபதி மற்றும் ராசி அதிபதி ரெண்டு பேருமே வந்து ஏழாம் இடத்திலிருந்து சிவராஜ யோகம், குருவும் அது சூரியனும் சேரும்போது சிவராஜ யோகத்தை தந்து அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால உங்களுக்கு அரசியல் ஆதாயம், அரசு ஆதாயம், கவர்மெண்ட் உத்தியோகம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமையும். ப்ளஸ் நீங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிடுக்காக இருப்பீங்க. உடல் தோற்றம் நன்றாக இருக்கும், உடம்பு சரியாகும், உடல் பிரச்சனைகள் சரியாகும், இல்லை அதுக்கு சொல்யூஷன் வந்து அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லக்கடிக்கிற விஷயங்களில் நன்மைகள் நடக்கும். ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி சீட்டு, யாரோ எழுதி வச்ச உயில் சம்மந்தமாக உங்களுக்கு சாதகமாக வர்றது, தீர்ப்பு சாதகமாக வந்து பெரும் பணம், பெரிய சொத்து உங்கள் பேரில் வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த வந்து ஒரு ஏதுவான காலகட்டமாக அமையும். அதே மாதிரி உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ப்ரொமோஷன் அப்படின்றது கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கும் போதெல்லாம் கிடைக்காத பதவி உயர்வு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு கிடச்சிரும். உங்களின் மனோரதங்கள் பூர்த்தியாகும், உங்களுடைய வித்தைகள் வந்து பலிதமாகும். இதை நான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா ஒரு விஷயம், அதை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிக்கக்கூடிய ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஒன்பதாம் இடம் தான். ஐந்து ஒன்பதாம் இடம் அதாவது பாகியஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் சப்போர்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் அப்படி செய்ய செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வந்து உங்களுக்கு உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி ராகுவும் ஃபுல் சப்போர்ட்டு. மூணாம் இடத்துலேருந்து ராகு வந்து குரு பார்வையோடு இருக்கும்போது அவர் முழுமையான பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய திறமைகளை வந்து உண்டு பண்ணுவார். அதே மாதிரி நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியும் வந்து உங்கள் ராசிநாதனோட வீட்டிலேயே இருக்கிறதுனால அவர் வந்து உங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார். எது அதாவது எதையுமே வந்து தடுக்க மாட்டார்.
அது ரொம்ப முக்கியமாக. சனியோட சஞ்சாரம் அப்படின்றது மிக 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 முக்கியமானது. ஏன்னா வந்து நீங்கள் என்ன தான் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குதுன்னாலும் கடைசி நேரத்தில் சனி சரியில்லைன்னா தட்டி விட்டு போயிடுவார். இப்போ ம மற்ற கிரகங்கள் கொடுக்குது, ஐந்தாம் அதிபதி கொடுக்குது, ஒன்பதாம் அதிபதி கொடுக்குது அப்படின்னாலும் சனி ஒன்று சரியில்லாமல் செவ்வாயோட வீட்லேயோ இல்லை சனி செவ்வாய் சேர்ந்தோ இல்லை ராகு சனி சேர்ந்தோ இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கடைசி நேரத்தில் அது வந்து நடக்காது. கை கட்டினது வாய் கட்டலை அப்படின்ற மாதிரி போகுதுன்னாவே சனி வந்து தடுக்கிறார் அப்படின்றது அர்த்தம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் யோகம் இருக்கிறது ஒன்று, ப்ளஸ் சனியோட நிலைப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பெருசாக தடுக்கிற அளவுலலாம் கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் குருவோட வீட்டில் இருந்துடுறார் அப்படின்னாவே அவர் மிகப்பெரிய அளவில் எங்கேயுமே வந்து கை வைக்க மாட்டார், தடுக்க மாட்டார். That means என்னென்னா அப்ரூவ் கொடுத்துருவார், நடக்கட்டும் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவார். அந்த மாதிரியான ஒரு கட்டுக்குள்ளே தான் வந்து சனி பகவான் இருப்பார். எப்பவுமே சனியை பொறுத்த வரைக்கும் கர்மக்காரகன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கர்மக்காரகன்னா என்ன? நீங்கள் செய்த கர்ம வினைகளோட கூட்டுத்தொகை தான் வந்து சனி பகவான். அதை வந்து ஒரு பேர் வச்சுக்கிறோம், சனின்னு நம்ம பேர் வச்சுக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ மற்றபடி அவர் சப்போர்ட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதமே, யோகங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். திருமணம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல மாதம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கும் இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஏன்னா குரு சூரியன் சேர்க்கை அப்படின்றது குருவினோட நல்ல பலன்களையும் சேர்த்து செய்யும். அதாவது குழந்தை பாக்கியத்தை கொடுக்க கொடுக்கணுன்னா குரு அருள் வேணும். குரு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனக்காரகன், புத்திரக்காரகன், இது எல்லாமே குரு தான். குரு சப்போர்ட் ஃபுல்லாக இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கும் பிரச்சனை கிடையாது. ஆக மொத்தத்தில் இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மை தரும் மாதமாகவே அமையும். அதே மாதிரி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனி சரியில்லைன்னா சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் வழிபாட்டையும், செவ்வாய் சரியில்லைன்னா செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருக வழிபாட்டையும், அதாவது எது எப்படி எது நன்மை செய்யும் அப்படின்றத பார்த்துட்டு அந்த வழிபாட்டை தொடர்ந்து வழிபட்டுட்டு வரும்போது நிச்சயமாக பல மடங்கு நன்மைகளை அதிகரிக்க வைக்க முடியும். ஸோ உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.